எது நருட்டோ இனிமே வர போறது கிடையாதா? எது தமிழை வச்சா அனிமே தெலுங்குல வருதா? எது சோனியா ஒரு ஆணுறுப்பு மாதிரி பண்றானுங்களா?
எது நாகார்ஜுனாவா?
ஏன்னா ஒட்டக்கர்ஸ் என்னடா நடக்குதுங்க, எதுவுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஸோ முன்னா நேற்று கரெக்டாக வந்து 293வது எபிசோட வரல, நம்ம அதெல்லாம் பார்த்தோம். சரி ஓகே, ஏதோ ஃபில்லர் எபிசோடு மாதிரி இருக்கு, சரி ஏதோ வரல போல, சரி விட்டு தள்ளுவோம் அப்படின்னு பார்த்தா கரெக்டாக வந்து நம்ம சாய் சுஜித் ப்ரோ இருக்கார்ல, ஸோ அவர் வந்து இன்ஸ்டாகிராமில் பேசி வச்சிருந்தாரு, இது மாதிரி எல்லாம் வந்து நீங்கள் எல்லாம் டெலிகிராமில் பார்க்காதீங்க, டெலிகிராம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து உங்களுக்கு வந்து தெலுங்கு டப்பு தான் வரும், அங்கே வந்து உங்களுக்கு தமிழ் டப்பு வராது, நீங்கள் வந்து இல்லை சோனியில் பாருங்க, சோனியில் தான் தமிழ் டப்பு போடுறான் அப்படின்ற மாதிரி தான் உருட்டிருந்தாரு, சாரி பேசியிருந்தாரு.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
என்ன ப்ரோ அப்போ இது உண்மையா ப்ரோ அப்படின்னு கேட்டா it's not like that. ஏன்னா 300 எபிசோடு தமிழ் பார்த்துருக்கோம், அப்பெல்லாம் கரெக்டா வந்தது, இந்த எபிசோடு ஏன் கரெக்டா வரல அப்படின்னு கேட்டா தமிழ் சோனியில பாருப்பா தமிழ்ல வருதுப்பா அப்படின்னா அதெல்லாம் வந்து ஏத்திக்கவே முடியாது. ஸோ இதுல வேற ப்ரோ வந்து ரீல்ஸ் போட வச்சிருந்தாரு, இது மாதிரி வந்து நீ எபிசோடு தமிழ்ல வரல வரன்னு கேக்குறீங்களே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு காரணத்தை பத்தி பேசுவாரு அப்படின்னு பார்த்தா ஏன்டா டெலிகிராம்ல பாக்குறீங்க அப்படின்ற மாதிரி பேசுறாரு. சரி அந்த பாயிண்ட் நம்ம பாராட்டியே ஆகணும். ஸோ நம்ம நருட்டோ பத்தி பேசும்போதெல்லாம் சரி, நருட்டோட அப்டேட் பத்தி பேசும்போதெல்லாமே சரி, பைரசி வேணாம், யாரும் டெலிகிராம்ல பார்க்காதீங்க, போயிட்டு வந்து தமிழ பாருங்க தமிழ பாருங்க அப்படின்றதான் சொல்றோம். சாரி சோனியில பாருங்க சோனியில பாருங்க அப்படின்றதான் சொல்றோம். சரி இன்னார் தான் நான் டெலிகிராம் வச்சிருந்தாலுமே ஸ்டில் நானுமே வந்து அவங்கள வந்து போய் பாருங்கடா சோனியில பாருங்கடா சொல்றதுனால ஸோ ஸ்டில் என்னாலுமே பாக்குறாங்க, நானுமே பார்க்க வச்சிருக்கேன் அப்படின்னும் போது still everything is going well, ரைட்டா? ஸோ கைஸ் இப்பயும் அதை தான் சொல்றேன், யாரும் வந்து டெலிகிராம்ல யூஸ் பண்ணி பார்க்காதீங்க, தயவு செஞ்சு சோனியில பாருங்க, அப்பதான் நருட்டோ கரெக்டா வரும், ரைட்டா? ரைட்டா இல்ல அதுதான் ஓகேவா? சரி ஓகே, இப்போ பைரசி பத்தி பேசுறாரு. சரி ஓகே, நருட்டோ ஏன்பா வரல அப்படின்னு கேட்டா அதுக்கு வாயே வரல.
அதான் வர்கீஸ்.
அவர் பேசுனதோ இல்லைனா வந்து நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் பேசுனதையோ வந்து என்ன சுத்தமாக போடவே முடியாது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், இன்னும் ஒன்று வந்துருச்சு அப்படின்னா சேனலே போயிடும். ஸோ இருக்கிற ரீல்ஸ் டைப்ஸ் எல்லாத்தையும் வந்து நம்ம மெயின் சேனலான டெலிகிராமில் ஒட்டக ஃபேமிலியில் வந்து அமுச்சு விடுறேன், ஓகேவா? ஸோ ஓகே சார், இவருமே ஏதாச்சும் வந்து இல்லப்பா நான் தமிழில் பண்ணலப்பா, நாங்கள் எடிட்டர் பிரச்சனைப்பா, எங்கள் சோனியில் பிரச்சனைப்பா அப்படின்னா கூட பரவாயில்ல, அவனுங்க பக்கம் பிரச்சனையே சொல்ல மாட்டானுங்க. ஏதோ வந்து நம்ம தான் வந்து டெலிகிராமில் பார்க்குறோம், நம்ம டெலிகிராமில் பார்க்கறதுனால தமிழ்லே வர மாட்டுது அப்படின்னு சொல்றானுங்க. இது இன்னாதான் ஒரு அளவுக்கு நருட்டோ இதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணாங்க அப்படின்ற ஒரு வாய்ப்பு இருக்கே தவிர இப்ப தமிழ்ல எதுக்கு வரல இது ஒரு பாயிண்ட் அப்படின்னு கேட்டா இது எல்லாம் சத்தியமா உருட்டு தான். ஏதோ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தான் வந்து டெலிகிராம் யூஸ் பண்ணி பாக்குற மாதிரியும் அந்த I think வடக்கனெல்லாம் இன்னும் சோனியோட சேனல் எல்லாம் போயிட்டு டெலிகிராம் லிங்க் கொடுறா அப்படின்னா கேட்டு தான் இருக்கிறானுங்க. அவனுங்க எல்லாம் ஸ்டாப் பண்ணவே மாட்டானுங்க, தெலுங்கு பக்கம் கையேக்க மாட்டானுங்க, தெலுங்கு பக்கம் ரீடப்னா பண்றானுங்க, டப்பிங் சரியில்லைன்னு சொல்லிட்டு. இது நம்ம பேசணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பண்ண மாட்டாங்க, எதுக்கு தெரியுமா? சோ இங்க தான் நீங்க பிரச்சனை வரீங்க. சோ வடக்கனுக்கு நல்லா இல்லை, அதாவது நம்ம நார்த்து பக்கம் I think இந்திக்காரங்களுக்கு நல்லா இல்லை அப்படின்னா அவனுக்கு பக்கம் ரீடப் பண்ணுவானுங்க. எதுக்கு அப்படின்னா இந்தியாவில் பாப்புலாரிட்டி I think population பார்த்தா அவனுக்கு தான் அதிகம், சாரி ஹிந்தி பேசுறோம் அதிகம். ஸோ ஹிந்தி பேசுறதுனால வந்து அவனுக்கு ஹிந்தியில தான் வந்து அதிக ரெவன்யூவே வரும். ஸோ அவனுக்கு என்ன பண்ணுவானுங்க, சரி ஓகே ஹிந்தில வந்து பண்ணியே ஆகணும், ஹிந்தி பீப்புள்ஸை பிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு டப்பு இல்லை 3-4 டப்பு கூட ஜெயமா வந்து பண்ணுவானுங்க. அதே காலத்துல தெலுங்கு பக்கம் தெலுங்கு டப்பிங்கே ஸ்டாப் பண்ணானுங்க. ஏன்னா வந்து தெலுங்குல வந்து Naruto Shippuden ஓடல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் டப் பண்ணானுங்க. அப்புறம் அதே Naruto Shippuden ரீடப்பே பண்றானுங்க தெலுங்கு டப்புல. ஏன்னா தெலுங்கு ஃபேன்ஸுக்கு பிடிக்கல, சரி ஓகே வேணாம் அப்படின்னு சொல்லி நவுந்து போயிட்டானுங்க. தமிழ்ல எதுக்கு இது மாதிரி எல்லாம் பண்றானுங்க அப்படின்னு பார்த்தா தமிழை பொறுத்தவரைக்கும் என்ன தெரியுமாச்சு, கார்டு நெட்வொர்க்கு என்னத்தான் சோனியோட மிஞ்சின டப்பிங் தரல அப்படின்னாலுமே சோனியோக்கு ஈடு கொடுக்குற அளவுக்கு டப்பிங் தரான். ஆனா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா நேரா போயிட்டு நருட்டோ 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 சொல்லி நருட்டோ மேல உழுறதுனால அந்த ஆணுறுப்பு என்ன ஆயிடுச்சுன்னா, நான் தான் இங்க ஆணுறுப்பு, நான் டப்பிங் எப்படி கொடுத்தாலும் அவனுக்கு பாப்பானுங்க, ஸ்கிரிப்ட் எப்படி கொடுத்தாலும் அவனுக்கு பாப்பானுங்க, நருட்டோன்னு சொல்லி எழுதி வச்சாலே நக்க போயிடுவானுங்க அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் அவங்க போயிட்டானுங்க. இதுதான் உண்மை. இதை நம்புனா நம்புங்க, இல்லைன்னா போயிடுங்க. அதே இந்த பக்கம் போய் பார்த்தோன்னா வந்து ப்ளீச் வராரு, ஒன் பீஸ் வராரு, டிராகன் பால் வராரு. இத்தனைக்கும் கிரன்ச்சோட பக்கம் இருந்து ஒரு 10 அனிமே வருதுன்னா அதுல 6 அனிமே ஹிந்தி டப்ல இருக்கு, அதுல 4 அனிமே தான் தமிழ் டப்ல இருக்கு. அதுல சிரிப்பா வட்டார மாதிரி வந்து தமிழ்ல மட்டும் சூப்பரா வந்து மறுகையா பண்ணி வைப்பானுங்க. தமிழ்ல ஸ்கிரிப்ட் கேவலமா இருக்கும். அட்டாக் டைட்டன் சொல்லுவீங்க ப்ரோ, நான் ப்ரோ அட்டாக் டைட்டன் கேவலமா பண்ணி வச்சிருக்கானுங்க, அமேசானை போச்சு அவ்வளவு கத்துருமே. கிரன்ச் ரோல்ல வந்து கிளேவர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனிமே இருக்கும். அந்த அனிமே தமிழ்ல அப்படி பாருங்க, ஸ்கிரிப்ட் எந்த அளவுக்கு கொடூரமா இருக்கும் அப்படின்னு. ஸோ ஸ்டில் அந்த இடத்துல வந்து நம்ம சாய் சுத் ப்ரோவையோ இல்லைனா வந்து நான் வந்து மற்ற சேனலை பத்தியும் தப்பா சொல்ல வரல. இங்க தப்பா இருக்குது நம்ம தான். காலகாலமா ரகுவரன் ப்ரோ வந்து எவ்வளோ டப்பிங் பண்ணிருக்காரு, பெண்டனுங்கெல்லாம் வந்து பங்கமா பண்ணியிருக்காரு. பட் காலகாலமா வந்து டப்பிங் பண்ண அவர் ட்ரெண்ட் ஆகல, நருட்டோ பண்ண ட்ரெண்ட் ஆயிட்டாரு அப்படின்னும் போது அப்போ வந்து இப்போ சோசியல் மீடியா இருக்கு, ஸோ அதனால ட்ரெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாமே. ஏன் இத்தனைக்கு நான் எனக்கே சொல்லுவேன், ஒபிட்டோக்கு ரகுவரன் ப்ரோ கொடுக்க போறாரு அப்படின்னு தான் இந்த ரகுவரன் ப்ரோ யாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் தேடவே கண்டுபிடிச்சனே. அந்த மனுஷன் எல்லாம் டப்பிங்ல வந்து அவர்னா சொல்லவே முடியாது, அவர்னா வெறித்தனம்டா அவர். ஸ்டில் பரவாயில்ல, நான் ஒருத்தர் இறக்கி ஒருத்தர் ஏற்றி சொல்ல வரல. ஸோ இங்கே இருக்கிற பிரச்சனை இதுதான். நம்ம தமிழ் டப்பர்ஸ் பற்றி எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இது சாய் சுத் ப்ரோவோ சரி, எல்லாம் வந்து நருட்டோ கொடுக்குற எல்லாருமே வந்து அவங்களோட பங்கை தராங்க, எவ்வளோ ஆர்டர் பண்ணிருப்பானுங்க, அது ஸ்கிரிப்டாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலுமே சரி. ஸோ இங்கே ப்ராப்ளம் யாருன்னு பார்த்தா ஒரே கை சோனியை மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. ஸோ அவங்களுக்கே தெரிஞ்சிச்சு அவ்வளோதான், நருட்டோ நருட்டோ தான் சொல்ல போறானுங்க, வேற அனிமே போடணும் தேவையில்ல. இந்த ஒன் பீஸ் பக்கம் அவன் டிராகன் பால் பக்கம் எல்லாம் போக மாட்டானுங்க, தமிழ் டப்பர்தாலும் நருட்டோ தான் இனிமே நம்ம தான் இனிமே அப்படின்ற மாதிரி அவனுக்கு வந்து ஒரு ஆணுறுப்பா மாறிட்டானுங்க. சாரி அவனுக்குள்ளேயே நான் தானே ஆணுறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிறானுங்க. சோ நீ எப்போ போயிட்டு சோனியாக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற கார்ட்டூன் இருக்கோ டிஸ்னிக்கோ அங்கமாக்கோ இல்ல ஒரு அனிமே போற சேனலுக்கோ சப்போர்ட் பண்றீங்களோ அப்போதான் அவனுக்கு டஃப் கொடுக்கணும், நம்ம வந்து எப்படி நம்ம ரேங்கை புஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நிறைய எடுத்துட்டு போறாங்க, நல்ல டப்பிங்ல கொடுப்பானுங்க. இங்க போயிட்டு நிறைய பேர் வந்து சாய் சுத் ப்ரோ கிட்ட பேசிருக்கீங்க, ஸ்டில் என்ன ப்ரோ வரல வரல கேட்டிருக்கீங்க, எத்தனை பேர் கழுவி ஊத்திருக்கீங்க அப்படின்றது அவருக்கு மட்டும் தான் தெரியுமே. ஏன் நருட்டோ போற எனக்கே யோ என்னையா பார்த்து போட மாட்டியா அப்படின்னு கேட்கறீங்க. ஸ்டில் அவரு மேபி அவருக்கு தான் தெரியும் எத்தனை பேர் அவர் திட்டுருக்கீங்க. ஏன்னா வந்து அவருக்குமே வந்து பங்கு இருக்காதுடா, அவரு சோனிக்கு ஒர்க் பண்ற காசை வாங்கிட்டு டப் பண்ணி அவனுக்கு கொடுக்குறாங்க, அவ்வளவுதான், அவர் ஸ்கிரிப்ட் அங்கே முடிஞ்சிருச்சு. ஸோ மற்றபடி வந்து 293 எபிசோட் வரலையா, ஏன் வரல, எதுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பே அங்கே போய் பேசவே முடியாது. அவர் check it bro check it ப்ரோன்றார் தெரியுமா, அவர் என்ன தான் செக் பண்ணாலுமே 293 எபிசோடு ரீடெலிகாஸ்ட் தான் பண்ணுவானா அப்படின்னு கேட்டா சான்ஸ் கிடையாது தான். ஏதோ இதுக்கப்புறம் நருட்டோ ஸ்டாப் பண்ணுவான் பாரு அப்படி நருட்டோ ஸ்டாப் பண்ணி ரீடெலிகாஸ்ட் பண்ணுவான் தெரியுமா, ரீடெலிகாஸ்ட் பண்ணா அதுல ஒரு சான்ஸ் இருக்கு, இல்ல கிரன்ச் ரோல்ல டெலிகாஸ்ட் பண்ணும்போது ஒரு சான்ஸ் இருக்கு. மற்றபடி நான் பாக்குறேன் பார்த்துட்டு வந்து சொல்லுறேன் அப்படின்றதெல்லாம் உருட்டு தான். ஸ்டில் அது அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. 293 எபிசோடு தமிழ் வரப்போது கிடையாது, 296வது எபிசோடு தமிழ் வரப்போது வரப்போறது கிடையாது. ஸோ இவ்வளோ பிரச்சனை இருக்கு. அப்போ 296வது எபிசோடு ஏன் ப்ரோ வரல அப்படின்னு கேட்டா முதல்ல இவனுக்கு டப் பண்ணாங்கன்னே தெரியல. இவங்க பக்கமே எடிட்டர் இல்ல, மேபி வந்து நாங்க டப் பண்ணல அப்படின்னா கூட ஒரு ஸ்டில் ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் இவங்களுமே வந்து வாய் திறக்க மாட்டாங்களே. எனக்கு ஒரு அனிமே வருது, தெரியும் ஜாப்பனீஸ் இங்கிலீஷ்ல வருது, ஒரு எபிசோட் டப் பண்ணல அப்படின்னா ஓகே. இவனுக்கு ரிலீஸ் பண்ற anime I think Naruto Shippuden 296வது episode எல்லா லாங்குவேஜ்ல வருது, தமிழ் லாங்குவேஜ்ல மட்டும் வர மாட்டேது. அப்ப இதுலயே தெரிதா நம்ம என்ன எந்த அளவுக்கு நம்ம இருக்கோம் அப்படின்னு. ஸோ கைஸ், என் பங்கு சோனியாக்கு நான் ஒரு மெயில் ஒன்று அனுப்பிச்சு விடுறேன். மேபி எல்லாம் சோனியா திங் வந்து சேனல் போய் பேசி பார்க்கறேன். அவனுக்கு ஒரு ஆர்டர் மாதிரி என்ன கண்டுக்க மாட்டானுங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க போயிட்டு சோனியா சேனல் இருக்கு தெரியுமா, அந்த சேனல்ல போயிட்டு கமெண்ட்ல போய் கேளுங்க. ஸோ நீங்க கேட்டா மட்டும் தான் எது நடக்கும். அது கும்பலா கேட்கும் போது எல்லாமே நடக்கும். ஓகேவா? ஸோ இப்படியே போச்சு அப்படின்னா கன்ஃபார்மா ஸ்டாப்னா பண்ண மாட்டானுங்க. தமிழ் டப்பிங் நல்லா தான் ஓடுது Naruto Shippuden. ஆனா வந்து எப்படி சொல்றது, பட்ஜெட்டை கம்மி பண்றானுங்க. பட்ஜெட் கம்மி பண்ணானுங்க அப்படின்னா அந்த கிட்டத்தட்ட வந்து என்ன ஒரு 80,000 பேர் இருப்பானுங்களா, 80,000 பேர் வாய்ஸ் வந்து 8 பேர் வாய்ஸ் தான் போகும். ஸோ அந்த 8 வாய்ஸ் அகைன் அகைன் கேட்கறத பார்த்து சுத்தமா சொல்றேன் நானா காண்டாயிட்டு ஸோ போடா அப்படிங்களா சொல்லிட்டு நான் ஜாப்பனீஸ்ல பார்க்க போயிடுவேன். இதுல வேற ஏற்கனவே போயிட்டானுங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்து முடிச்சிட்டானுங்க. இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா என்ன மாதிரி பல பேர் போயிடுவானுங்க. இந்த கடைசியா வந்து தமிழ்ல தான் நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க தெரியுமா, அவனுங்க மட்டும் தான் நருட்டோ பார்த்து பார்த்து ஓட்டுவானுங்க. ஸோ அவனுங்களே பார்ப்பானுங்க அப்படின்றதான் பாயிட்டு. ஸோ அவனுங்க பார்த்தாலே வந்து நம்ம சோனிக்கு ரெவன்யூ வந்துடும். ஸோ கடைசியில இப்படிதான் முடியும். ஸோ நீங்க எந்த அளவுக்கு வந்து வேற அனிமே சப்போர்ட் பண்றீங்களோ பத்தி கார்ட்டூன் நெட்வொர்க்னா சூப்பரா பண்றாங்க டப்பிங். மயூர கடமை ட்ரை பண்ணி பாருங்க. சும்மா வந்து நருட்டோ நருட்டோன்னு இருக்காதீங்க. Because நீங்க சொல்லலாம் ப்ரோ நருட்டோ தான் ப்ரோ ஃபீலிங்கை ஓட்டுது அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு அனிமையும் தனித்தனிப்பட்ட ஃபீலிங்ல தரும். நிறைய பேர் அட்டாக் ஆன் டைட்டன் பார்த்துருப்பீங்க. அட்டாக் ஆன் டைட்டன் வேற ஃபீல்ல கொடுத்துருக்கோம், அதே நருட்டோ வேற ஃபீல கொடுத்துருக்கோம். இப்போ ப்ளீச் எடுத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ப்ளீச்சோட ஜஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் சாங் வரும். அந்த சாங்கை 3 தடவை மட்டும் கேளுங்க, அதுக்கப்புறம் அந்த பாட்டே நீங்க அடிக்ட் ஆயிடுவீங்க. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு அனிமேலையும் வந்து ஒவ்வொரு ஃபீலிங் இருக்கு. தமிழ்ல போல ஏகப்பட்ட அனிமேஸும் இருக்கு. ஸோ இதெல்லாம் கேட்டு அகைன் நீங்க நருட்டோ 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 அப்படின்னீங்கன்னா ஸோ நருட்டோ பட்ஜெட் கம்மியாகப்படும். நருட்டோ பட்ஜெட் கம்மியாகிறதுனால நருட்டோவோட குவாலிட்டி கம்மியாகப்படும். நருட்டோ குவாலிட்டி கம்மியாகிறதுனால கடைசியா வந்து நருட்டோ வந்து ஒரு 8 பேரால வந்து 800 பேருக்கு டப் பண்ணி சூப்பரா அப்படியே தட்டிட்டு போயிடுவானுங்க. அதுதான் நடக்குமே. ஓகேவா? ஸோ போங்க கார்ட்டூன் சப்போர்ட் பண்ணுங்க. கார்ட்டூன் நெட்வொர்க்கு நான் வந்து ஏன் ப்ரோ கார்ட்டூன் நெட்வொர்க்னா உங்களுக்கு பிடிக்குமா ப்ரோ அப்படிலாம் கேட்காதீங்க. நம்ம காலகாலமா பென்டன் பார்த்தது கார்ட்டூன் நெட்வொர்க்கு தான். ஸோ பென்டன் போட கார்ட்டூன் நெட்வொர்க்கே இப்போ வந்து அவ்வளோ அனிமே போட்டும் வந்து அனாதி கடங்க கணக்கு அப்படின்னும் போது நம்மளுக்கு சில வருத்தங்கள் இருக்குல்ல. ஸோ அது மட்டும் இல்லாம மேபி வந்து I think cartoon போட டிராகன் பால ஒன் பீஸை நம்மளே பத்தி பேசியிருக்கோம், டப்பிங் சரியில்லை அப்படின்னு பத்தி பேசியிருக்கோம். பட் ஜஸ்ட் மயூர அகாடமியோட தேர்ட் சீசன் போயிடுங்க. தேர்ட் சீசன் போயிட்டீங்கன்னா சத்தியமா சொல்றேன் டப்பிங்லாம் மாசா இருக்கு. கூஸ் பம்ப்ஸ் ஆகுதுடா. தமிழ்ல பார்த்தனா கூஸ் பம்ப்ஸ் ஆகுதுடா. இதுக்கு மேல என்ன வேணும்? ஸோ வந்து போய் பாருங்க. ஸோ நீங்க இந்த அளவுக்கு போயிட்டு வந்து மற்ற சேனலுக்கு சப்போர்ட் பண்றீங்களோ அப்பதான் சோனியை உருப்படுவானுங்க. சோனியை வந்து நல்ல டப்பிங்க கொடுப்பானுங்க. நீங்க அகைன் அகைன் வந்து நருட்டோ நருட்டோ சுத்தி இருந்தா நருட்டோ கடைசியா வந்து கொஞ்சம் ஏடா கூடமா போயிடும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ நான் இன்னும் நல்லா தான் பேச நினைச்சேன், கொஞ்சம் ஏடா கூடமா பேச நினைச்சேன். பட் ஸ்டில் தேவையில்லை அப்படின்னு மாதிரி தோன்றுச்சு. ஏன்னா இந்த வீடியோ பத்தி போடும்போது தெரிஞ்சிச்சு, சரி குறைய நம்ம பக்கம் தான் இருக்கு, நம்ம ஒரே அனிமேவை வந்து தூக்கி தூக்கி வச்சு கொண்டாடுறதுனால இவங்க எல்லாம் துள்ளிட்டு இருக்கானுங்க அப்படின்னு. இந்த பக்கம் உடனே ப்ளீச் வரப்போகுது, ப்ளீச் தமிழ்ல வரப்போகுது அப்படின்னு சொன்னோடனே உடனே எனக்கு அதே நருட்டோ டெலிகாஸ்ட் பண்ணணும் தெரியுமா? ஸோ அதுதான் இப்போதைக்கு வந்து நம்ம சோனியவே எதிர்க்க கார்ட்டூன் சேனல்ஸ்ல ஆளே கிடையாதுன்றதா உண்மை. அப்படி ஆள் இருந்தாலுமே நம்மளே வந்து நல்லா இல்லை, வாய்ஸ் கேவலமாகுது சொல்லிட்டு அவங்களை அமுச்சு விட்டுறோம், அவனோட மோட்டிவேட்டே போயிடுது. ஸோ இதனால மட்டும் தான் எனிமே இல்லாத சோனியை I think சேர் மேல சேரை போட்டு உட்காந்து ஆடின்னு இருக்கான், வேற எதுவுமே கிடையாது. ஓகேவா? இன்னைக்கு 2 எபிசோடு வராது, நாளைக்கு 20 எபிசோடு வராது, அதுக்கப்புறம் நருட்டோ வரும். ஆனா மாதரா ஓபிட்டோ எல்லாரும் வந்து ஒரே வாய்ஸ்ல பேசுவாங்க. ஓகேவா? ஸோ தமிழை பார்க்கறவங்களே பார்த்துட்டு வாங்க, வேற ஏதோ சொல்ற மாதிரி இல்லை. ஸோ நான் என் பங்கு 2-3 மெயில் போடுறேன். ஸோ உங்க பங்குக்கு நீங்க சோனியா கிட்ட போயிட்டு கமெண்ட்லேயே பேசுங்க. ஸோ நானும் போய் கமெண்ட்ல போயிட்டு போட்டு வர, வேற எதுவுமே சொல்ற மாதிரி இல்லை. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து 293 அண்ட் 296. ஸோ 2 எபிசோடு தமிழ் டப்ல இல்லை, 297 தமிழ் டப்ல இருக்கு. ஸோ இவங்க டப் பண்ணலையா அண்ட் எடிட்டர் சொதப்பிட்டாங்களா அப்படின்ற விஷயத்த சாய் சுத் ப்ரோவே வந்து சொன்னாதான் நம்மளுக்கு எல்லாம் தெரியும். இந்த மக்கு பெண் உறுப்பு சேனலோட கார்ட்டூனுக்கே பரவாயில்ல.